வணக்கம். இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய இவ்விசேஷ நாளில் நமது கிராம பற்றாளர் அமரர் அல்பேர்ட் அஸ்வின் சுதர்சன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய அன்பு பெற்றோர் திரு பட்ரிக் அல்பேர்ட் அவர்களும் திருமதி திரேசராணி அல்பேர்ட் அவர்களும் மாதகல் மண்ணில் வசிக்கும் முதியவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். அவர்களின் மகன் மீது கொண்ட அன்பையும் சமூகத்தின் மீது கொண்ட பொறுப்புணர்வையும் வெளிப்படுத்துகிறது. நமது மண்ணில் வாழும் முதியவர்கள் காக்கும் இச்சிறப்பான அன்பளிப்பு மறைந்த அஸ்வின் சுதர்சன் அவர்களின் ஆன்மா ஆண்டவராகிய இயேசுவின் கரங்களில் சாந்தியடைந்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். இத்தகைய நற்பணிகளை மேற்கொண்டு வரும் ஆல்பேர்ட் குடும்பத்தினருக்கு நமது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இறைவன் அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆரோக்கியமும் ஆனந்தமும் அருள வேண்டும் என பிரார்த்திக்கிறோம். நன்றி.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.